உலகெங்கும் வாழும் மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நேற்றைய நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக இன்றைக்கும் நம்ம ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பற்றி தான் பேச போகிறோம்.
ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்னா தேர்ட்டி இயர்ஸ் ப்ளஸ் தான் வரணும் அப்படின்றது விதி. ஆனால் ஏர்லி ஆன்செட் ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்ன்றது பதினேழு பதினாறு வயசுலேயே ஸ்டார்ட் ஆகுது இல்லைங்களா?
இருக்கு இருக்கு இருக்கு.
ஆ ஆ ம் ம்
இதுல என்னன்னா, இந்த சின்ன வயசுலயே வர்றவங்களுக்கு இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் ஹார்ட்டையும் பாதிக்கும்.
ம் ஆ ஆ ம் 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 ம்
இது ஒரு முக்கியமான விஷயம். அதனால தான் நீங்கள் டாக்டர் கிட்ட போனால் ரெகுலராக உங்களுக்கு இன்ஜெக்ஷன் போடணும்.
ம் ம்
இந்த கான்செப்ட் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம் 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 ம்
ஏன்னா மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறதுனால அந்த மருத்துவத்தை பற்றி நம்ம பேசல.
Correct correct.
அந்த சிஸ்டம் இவங்களுக்கு எந்த அவசியம் தேவைங்கிறத அவங்க சொல்கிறாங்க.
ம் கரெக்டு.
நம்ம என்ன சொல்கிறோம், ஆனால் இந்த அளவுக்கு அவங்க டயட் சொல்ல மாட்டாங்க.
ம் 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 ம்
நான் குறை சொல்ல, இது ப்ராக்டிக்கல் ப்ராப்ளம். டயட் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறேன்.
கரெக்டு. ம் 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 அப்போதாங்க ஒரு கம்ப்ளீட் ஒரு ரிலீஃப்ன்றது கிடைக்கும்.
ஆமாம், அவங்க என்னன்னா நினச்சிக்கிட்டோம், ட்ரீட்மெண்ட் எடுக்கட்டும் எடுக்காட்டி போட்டோம், ஆனால் இதுதான் டயட். ரிசல்ட் கிடைக்கும், அவங்களுக்கும் சுகம் கிடைக்கும்.
உண்மை உண்மை.
நாளைக்கு வந்து ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பாசிட்டிவ் நெகட்டிவ்னு கொண்டு வர முடியும். அந்த மாதிரி எத்தனையோ பேஷண்ட்டை பார்த்துருக்கேன்.
ம் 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 ம்
இப்போ உதாரணத்துக்கு வாலாஜாவில் ஒரு பேஷண்ட்டு, அதுக்கு பதினாறு வயசுல பாதிப்பு.
ம் ஓ
அது நமக்கு வெள்ளூர் கேம்பில் அப்போ வந்தாங்க, ட்ரீட்மெண்ட்டு கொடுத்தோம்.
ஆஹா ஆ ம்
அப்புறம் அதுக்கு நெகட்டிவ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அது கல்யாணம் ஆச்சு, ஏதோ ஜென்ரலாக ட்ரீட்மெண்ட் போகும்.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
அப்போ டாக்டர் கேட்பாங்களாம், ஜென்ரல் தானே, ஒரு ஃபார்ம் இருக்கும், ஃபில்அப் பண்ணும்போது உங்களுக்கு இதுக்கு முன்னாடி இந்த இன்ஜெக்ஷன் போட்டிங்களா, உங்களுக்கு டிபி வந்திருக்கா, சுகர் இருக்கா, பிபி இருக்கா அப்படி கேட்கும்போது எனக்கு ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருந்துச்சு அப்படின்னு பழைய ரிப்போர்ட்டை காமிச்சிருச்சு.
ம் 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 ஓ ம்
புது ரிப்போர்ட்டையும் காமிச்சிருச்சு. பழசை பார்த்துட்டு ஆ உனக்கு பாசிட்டிவ் ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், இது நல்லாவே ஆகாதே, இது சொல்லுது பாரு, நெகட்டிவ் ஆயிடுச்சு.
ம் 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 ம்
அவங்க நம்மளை திருப்பி டெஸ்ட் எடு எடுத்தால் நெகட்டிவ். உனக்கு எப்படி ஆச்சு, உனக்கு எப்படி ஆச்சு அப்படின்னா நம்ம சிஸ்டத்தில் தான் ஆச்சு சொல்லி.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் அவங்க சிஸ்டர் இன்னைக்கு வந்து வெள்ளூர் ஜிஹெச்சில் ஒரு எம்எஸ் டாக்டராக ஒர்க் பண்ணுறாங்க.
ம் ஓ ம் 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 ம்
அவங்க அவங்களும் நம்ம கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. என்ன ப்ராப்ளம்னா இவங்களுக்கு ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், இது தங்கச்சிக்கு டாக்டராக இருக்காங்களே அவங்களுக்கு வந்து லம்பார் ப்ராப்ளம்.
ம் ஓ, லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ். ஆ ஆ
ஆமாம், அவங்க சொல்கிறாங்க ரிப்போர்ட்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு, மேடம் அக்காவுக்கு நீங்கள் பண்ணீங்க, எனக்கும் இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப, அதாவது ஃபேமிலி ஃப்ரெண்ட் ஆகிட்டோன்னு வச்சுக்கோங்க, அந்த அளவுக்கு க்ளோஸாக நல்லா சொல்கிறதெல்லாம் நம்பி செய்யக்கூடிய அளவுக்கு ஃபாலோ பண்ணுறக்கூடிய ஒரு நல்ல ஃபேமிலி.
ம் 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 ம்
அப்புறம் வந்து அதெல்லாம் ஃபாலோ பண்ணி அப்போ அவங்க சொல்கிறாங்க, அவங்க ரிப்போர்ட்டை வச்சுட்டு, மேடம் எனக்கு வந்து ஃப்யூச்சர் கல்யாணம் பண்ணுறதுல குழந்த பிறக்கிறதுல பிரச்சனை இருக்கும் டெலிவரி டைமில் அப்படின்னு சொல்கிறாங்க, எனக்கும் அப்படி ஒரு டவுட் இருக்குது, எப்படி அப்படின்னு.
ம் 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 ம்
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இதெல்லாம் ஃபாலோ பண்ண, நல்லா எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கும் நான் அந்த மகராசனம் முதற் பகுதி இரண்டாம் பகுதி சொல்லி ஏ டு செட்டு டயட்டு சொல்லி வித்தவுட் சர்ஜரி அவங்களுக்கு லம்பார் ப்ராப்ளம் இன்னைக்கு வரைக்கும் நல்லா இருக்கு.
ம் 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 இந்த சக்கராசனம், கடி சக்கராசனம், சர்வாங்காசனம் இதெல்லாம் பெஸ்ட் ஆசனாஸா இருக்கு இல்லைங்களா?
ம் இருக்கு. நம்ம அது சொல்லி கொடுத்து அவங்க புரிஞ்சுக்கிட்டு பண்ணணும்.
ஆமா ஆம்
அதனால சில சில மைல்டு தான் நம்ம சொல்கிறோம். அது இல்லாமல் அந்த பேஷண்ட் கண்டிஷன் பார்க்கணும்.
ஆ ம் கரெக்ட்.
பார்க்கும்போது ரொம்ப சிவியர் பெயின் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த நேரத்தில் எதுவுமே நான் சொல்ல மாட்டேன்.
ஆசனா செய்ய முடியாது. ம் ஆ
Complete two or three weeks bed rest, liquid diet அப்படின்னு சொல்லிடுவேன்.
ம் ஓ ம் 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 ம்
அப்புறம் நம்ம மெடிசன்ஸ், அப்புறம் நம்ம ஆயில், அப்புறம் இந்த சுடுதண்ணி ஒத்தடம், இந்த மாதிரி விஷயங்கள் கொடுக்கும்போது பெயின் வந்து இமிடியட் ரிலீஃப் கிடைக்கும்.
ம் ஆமா ஆமா.
அப்போ நிம்மதியாக படுத்திருப்பாங்க, நிம்மதியாக தூங்குவாங்க.
ம் போன் பெத்தாலஜி ரெஸ்ட் எடுத்தால் கொஞ்சம் பெட்டர்மெண்ட்டுன்றது கிடைக்கும் தான் இல்லைங்களா?
அதே போல் இன்னைக்கு திருக்கோவிலூரில் ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா சர்விக்கல் லம்பார் ப்ராப்ளம் ரெண்டு இருக்குது, கூட சியாட்டிக்கா பெயின் வேறு.
ம் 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 ஓ ஆ
ஆனால் வயசு இருபத்தி நாலு, சர்ஜரி பண்ணோன்றாங்க.
ம் ம்
அவங்க ஹஸ்பண்ட் இங்கே டி நகரில் ஒர்க் பண்ணவர்.
ஓ
சரின்னு இல்லை இல்லை ரிப்போர்ட் எடுத்துகிட்டு வந்தார்.
ம்
வீடியோ கன்சல்டேஷன் பார்த்தேன். அவங்க வரவே வேண்டாம், பெட் ரெஸ்ட் எடுக்கட்டும், அவங்கள எந்த வேலையும் சொல்லாதீங்க, குழந்தை வேறு இருக்குது, கை குழந்தை.
ம் ம் ம்
நான் சொன்னேன், குழந்தைக்கு யாராவது ஆள் வச்சு பார்த்துக்க, இல்லைன்னா அவங்க அம்மா வர வச்சு நீங்கள் பார்த்துக்குங்க, நம்ம இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் போகலான்னு.
ம் கரெக்டு. ம் ம்
எவ்ரி மந்த் அவர் தான் வந்து மெடிசன் வாங்கிட்டு போவார், டைட்டு உட்காந்து கொடுத்து இன்னைக்கு வரைக்கும் அந்த பொண்ணு கம்ப்ளீட் சரியாக போச்சு, பிரச்சனையே கிடையாது.
ம் ம் ம்
பேஷண்ட் ஒத்துழைச்சா மாத்திரம்தான் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும், சக்ஸஸ் ரேட்டு வரும், இல்லைன்னா வராது.
உண்மை உண்மை வரும். ஆமாம்.
என்ன நேர்களே, இன்றைய நிகழ்ச்சி பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.